ஹாய், இப்போ நாங்கள் வந்து Valaichenai, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் Valaichenai என்ற இடத்துல இருக்கிற Valaichenai ஹார்பரை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிறது காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து மாவட்டத்திலே முதல் முறையாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு கம்பெனியை நாங்கள் மீட் பண்ண வந்திருக்கிறோம், வல்சி ப்ராடக்ட். இவங்க வந்து த்ரூவாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து த்ரூவாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. என்ன விஷயம்ண்டா, மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டுகள், மற்ற அது சம்மந்தம் இல்லாமல் அது அதோடு சேர்ந்த மாதிரி மரவள்ளி மரவள்ளியோட இலையை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவங்களுக்கு நிறைய ஐடியா இருக்குது எக்ஸ்போர்ட் பண்ணணுமெண்டு. அவ எப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு Valaichenai காவர காவர நோக்கி வந்திருக்கிறோம். அவை வல்சி ப்ராடக்டை பற்றி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் காலமாக வந்து இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு நிறைய வளங்கள் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் மேலும் நிறைய பேர் வேலை செய்வாங்க, நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் நிறைய ப்ராடக்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆகவே வாங்க நம்ம வல்சி ப்ராடக்ட் சம்மந்தமான ஃபேக்ட்ரிக்கு போவோம். இப்போ நாங்கள் வந்து வல்சி ட்ரேடர்ஸ் பிரைவேட் லிமிடெடுடைய மேனேஜர் பிரதீபன் அவர்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். இவங்க வல்சி ட்ரேடர்ஸ் பிரைவேட் லிமிடெட் எப்படி வளர்ச்சி அடைஞ்சது, வளர்ச்சி பாதையை பற்றி அவர் வந்து உங்களுக்கு சொல்றார்.
Valsi Traders Private Limited. இந்த Valsi Traders Private Limited யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும், தலைமையகம் வந்து யாழ்ப்பாணமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும், எங்களோட உற்பத்திகள் வந்து முதல் முதல் இங்கே மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ அந்த உற்பத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட போன வருஷம் பதினோராம் மாசத்திலிருந்து இந்த உற்பத்தி எல்லாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டு நேரடியான ஏற்றுமதியை நோக்கமாக கொண்டுதான் இந்த உற்பத்திகள் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் ஒரு தடவை எங்களுடைய உற்பத்தி இங்கிருந்து நேரடியாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது வெளிநாட்டுக்கு. அந்த வெளிநாடு என்று சொல்ல போனால் பிரான்சுக்கு தான் நாங்கள் நேரடியாக ஏற்றுமதி செய்து கொண்டு வரோம். இனி வருகிற இந்த மாதத்திலையும் எப்படியும் ஒரு கண்டெய்னர் அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் அதுக்கான தேவையான உற்பத்திகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த வல்சி நிறுவனமானது ஒரு முக்கியமான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் இங்கே மட்டக்களப்பிலையும் தன்னுடைய கிளையை ஆரம்பித்தது. என்னன்னு சொன்னால், எப்படியாவது இந்த பிரதேசத்தில் இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி பொருள் எங்க சந்தைப்படுத்துறது, அதுக்கான சரியான ஒரு என்ன முடிவான தங்களுக்குரிய லாபம் கிடைக்குதில்லை என்ற ஒரு இதில் நிறைய உற்பத்திகள் இன்னும் தேங்கிய நிலையில தான் எங்களுடைய பகுதியில் இருக்குது. நிறைய விவசாயிகள் நிறைய பிரச்சனைகளை இந்த வேலையை கொண்டு கொண்டு வராங்க. ஸோ அதற்கெல்லாம் ஒரு தீர்வாக எங்க இங்கே எங்களால் அதிகமாக கொள்வனவு செய்ய முடியாத பொருட்களான மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி இலை, இன்றைக்குமே குப்பைக்கு போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் மரவள்ளி. அந்த மரவள்ளியிலேயும் நாங்கள் கொள்வனவு செய்து அதையும் வெளிநாட்டுக்கு ஒரு உணவுப் பொருளாக அனுப்ப அனுப்புற வேலையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த மரவள்ளி உற்பத்தி செய்கிற விவசாயிகள் அவங்களுடைய உற்பத்திகளை எங்களுக்கு தாரனோடாக அவங்களுக்கு தேவையான ஒரு வருமானத்தை அவங்க தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கலாம். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிறைவடைந்து போகிற ஒரு செயற்பாடோ நிறைவடைந்து போகிற ஒரு நிறுவனமோ கிடையாது. தொடர்ச்சியாக இந்த நிறுவனம் தன்னுடைய சேவையை செய்து கொண்டே இருக்கும். அதனூடாக பயன்பெறுபவர்கள் காலங்காலமாக பயன்பெற்றுக் கொண்டே வரலாம். எங்களுடைய நோக்கத்தில் முக்கியமானதாக இருக்கிறது எங்களுடைய மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரயோசனத்தை கொடுக்குறோமோ அதே நேரத்தில் தொழில் இல்லாமல் இருக்கிறார்களுக்கு குறைஞ்சது இருநூறு முந்நூறு பேருக்காவது தொழிலை கொடுக்கணும் என்ற ஒரு டார்கெட்டை வச்சு தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வரோம். அந்த வகையில் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எப்படியாவது இன்னும் இன்னும் பல பேருக்கான வேலையை நாங்கள் கொடுப்போம். இப்போ இங்கே நாங்கள் ஆரம்பிக்கக்குள்ள மூணு பேரை வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. மேலதிகமாக இப்போ ஒரு ஆள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா எடுத்த உடனே நாங்களும் பல பேருக்கு தொழில் கொடுக்க முடியாது. நாங்கள் வளர்ந்து போயக்குள்ள எங்களுக்குரிய சரியான மூலப்பொருட்கள் அவங்களுக்கு கிடைத்து கொண்டு எங்களுடைய உற்பத்திகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு போகக்குள்ளதான் நாங்களும் அதற்கான வேலை வாய்ப்புகளையும் அதிகரித்து கொண்டு போகலாம். அதன் அடிப்படையில் எங்களுக்கு தேவை இருந்ததால் இன்னும் ஒரு வேலைக்கு ஆள் தேவை இருந்தாலும் இன்னும் ஒரு ஆள் எடுத்து எங்களுடைய இதை நாலு பேராக இப்போ இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் இது இன்னும் அதிகரித்து கொண்டே போகும். அதுக்கான வேலைகளை தான் நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் எப்படியாவது இந்த நிறுவனம் Valsi Traders Private Limited என்பது ஒரு இந்த மாவட்டத்துக்கு மிக நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓகே, நாங்கள் நிச்சயம் நாங்கள் நாங்களும் நம்புகிறோம் Valsi Traders Private Limited வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நிறைய நன்மைகளை செய்யும் வந்து. வாங்க நம்ம ஃபேக்டரிக்கு போய் எப்படி என்ன மாதிரி ப்ரொடக்ஷன் நடக்குதுன்றதை பார்ப்போம்.
சாந்தினி. நாங்கள் வைத்திய முறையில் நாலு பேர் வேலை செய்கிறோம். கிழங்கு கிழங்கு கொள்வனவு வெளியில இருந்து தான் நாங்கள் செஞ்சு கொண்டு அதிகமாக கிழங்கு தான் இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு செஞ்சு கொண்டிருக்கிறோம். கொள்வனவு எடுத்து எல்லா இடத்தும் இந்த இடத்துல தான் நாங்கள் சீவி எல்லாரும் செஞ்சு முடிய ரூமுக்கு கொண்டு போய் அதை க்ளீன் பண்ணி கழுவி அரைக்கிற மெஷினுக்குள்ள கொண்டு வந்து அதை பேஸ்ட் இதெல்லாம் அரைப்போம். அரைச்சி அதை செஞ்சு முடிய பேக் பண்ணுறதுக்குரிய எல்லா வேலைகளையும் அந்த ரூம்லேயும் செய்வோம். பேக் பண்ணி முடிய எல்லாத்தையும் எடுத்து வெயிட் பார்த்து பேக் பண்ணி சரியான வந்து பதிவு செஞ்சு எங்களுடைய கூலர் ரூமுக்கு நாங்கள் அதை அடிச்சு கொண்டு மாற்றி சரியான காலநிலையில கொண்டு வந்து அதை செய்வோம். எங்களுடைய கிளீன் செய்கிற இடத்தை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
வாங்க, அந்த ஸ்டோரேஜ் பகுதி வாங்க.
இப்போ வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ரெடியாக வந்து இந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிள் இப்போ இதுக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் வந்து இதே மாதிரியான ப்ராடக்ட் இருக்கு அல்லது உள்ளுக்குள்ள நீங்கள் பவுடராக இருக்கிற ப்ராடக்டாக வச்சுருக்கீங்க?
இல்லை, இதுக்குள்ள வந்து பேஸ்டாக தான் இருக்கு. பேஸ்ட்டை வந்து மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி டெம்பரேச்சரில் வச்சோடனே அது ஒரு பள்ளித்தன்மைக்கு வருது. அந்த ப பதத்தில் தான் இது பொதி செய்யப்படுது. அதே நிலையில் அந்த இடம் அது வந்து கன்சியூமருக்கு போய் சேரும் வரை, நுகர்வோருக்கு போய் சேரும் வரை அதே நிலையிலேயே போய் சேரும்.
உங்களோட உங்களோட அனுபவம் இருக்குதா இந்த ப்ராடக்டை வந்து ஃபாரின்ல இன்னும் பயன்படுத்துறாங்க அப்படி ஒரு அனுபவம் இருக்குதா அவங்கள்ட்ட?
இந்த இது ஒரு உணவு தேவைக்காக தான் இந்த பொருள் போய் கொண்டிருக்குது. அதாவது எங்களுக்கு எப்படி அரிசி ஒரு உணவுப் பொருளோ அது மாதிரி சில ஆப்பிரிக்க மக்களுக்கும் யூரோப்பிய மக்களுக்கும் இந்த உணவு வந்து அவங்களோட மூ பிரதான ஒரு உணவாக அங்கே பயன்படுத்தப்படுது. இந்த மரவள்ளியில வர அந்த பேஸ்ட்டை வந்து பலாக்களி என்று சொல்லுவாங்க. அந்த நாட்டில் வந்து பலாக்களி என்ற பேரில் தான் அதை பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு உணவுப் பொருள்.
அதே மாதிரி நீங்க மரவள்ளியுடைய இலையும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ரெடியா இருக்கிறீங்க.
ஓ, மரவள்ளியில இப்ப கடந்த இதெல்லாம் மரவள்ளியில அனுப்பியிருந்தாங்க. இந்த தினம் அனுப்புறதுக்கு போதிய அளவு ஈடு எடுக்க முடியாத சூழ்நிலையால நாங்கள் இந்த முறை மரவள்ளியில பெருசாக செய்யல, கிழங்கை மட்டுமே செய்திருக்கிறோம், பலாக்களியை மட்டுமே செய்திருக்கிறோம். அது
ஆகவே ஆகவே மக்கள் வந்து இதுல இருந்து ஒன்று விலையை கொள்ளணும் வேண்டாம். மார்க்கெட்டை மார்க்கெட் பண்றதுக்கு உரிய ஸ்ட்ராங் இவங்ககிட்ட இருக்குது. அவை மெட்டீரியல் தேவைப்படுது. அவை மெட்டீரியல் கொடுக்கறதுக்குரிய ரெடியாக இருக்கிற இருந்தீங்கன்னா இவங்களை டைரக்டாக சந்திக்கலாம். அவை கூட இருக்குது. வாங்க நம்ம வெளியில கொஞ்சம் போவோம்.
இப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்க பொருள். வண்டி, இப்போ இது மரவள்ளி கிழங்கு, கிழங்கை வந்து முழுசாகவே இதில் வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இதை அரைக்காமல் முழுசாக அனுப்புறது. சின்ன வெங்காயம் வச்சிருக்கிறோம். இது கனா வச்சு வந்து கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு மேலாக எந்த விதமான ஒரு மாற்றமும் வரல. ஸோ இதுவும் எங்களால் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளாக இருக்கும். முருங்கைக்காய் வச்சிருக்கிறோம் சோதனைக்காக. இதுவும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் இதுவும் பிற்காலத்தில் ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது பனம்பழத்தின் களி எடுத்து வச்சிருக்கிறோம். இதுவும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருக்குமா இருந்தால் இதுவும் பிற்காலத்தில் எங்களால் ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இதுதான் மரவள்ளி இலை, அரைச்ச மரவள்ளி இலை இந்த இலை. இதுவும் இது நாங்கள் ஆல்ரெடி ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம். இது இப்போ எங்களுக்கு அதிகமாக அனுப்ப முடியாததாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த மூல இதுக்கான மூலப்பொருள் மரவள்ளியில எங்களுக்கு கிடைக்கிறது சரியான குறைவாக இருக்குது. இந்த மூலப்பொருள் எங்களுக்கு கிடைக்குமா இருந்தால், மரவள்ளியிலே கிடைக்குமா இருந்தால் இதையும் எங்களால் அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய. ஏன்னா இதுக்கான கேள்வி அதிகமாக இருக்குது. எங்களுக்கு இந்த ஒன்பதாம் மாதத்துக்குள்ளே எங்கள்கிட்ட இதில் இருபது டன் எங்களுக்கு ஒரு இது வந்தது, ஆர்டர் வந்தது. எங்களால் அதை செய்ய முடியாமல் போயிட்டு, இதுக்குரிய இல்லை மூலப்பொருள் எங்களுக்கு இல்லாமல் போயிட்டுது. கிடைச்சிருந்தால் அது ஒரு நேரடியான ஒரு ஏற்றுமதியாக நாங்கள் எங்களோட மாவட்டத்தில் இருந்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் அது மூலப்பொருள் எடுக்கிறது எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறதால இது எங்களால் அவ்வளோ வேகமாக செய்ய முடியலை. அடுத்தது கச்சான். கச்சானையும் நாங்கள் ஒரு சோதனை அடிப்படையில் வச்சு நாங்கள் இது எங்களுக்கு வெற்றிகரமாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை தாராளமாக ஏற்றுமதி செய்யலாம். அதால் எங்களோட ஏற்றுமதியில் கச்சானையும் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். எதிர்காலத்தில் இன்னும் பல பொருட்களை அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிச்சயமாக அது நடந்து கொண்டே இருக்கும். இது ஒரு குறுகிய காலத்தில் முடிஞ்சு போகிற ஒரு வேலையோ அப்படி இல்லை. இது நீண்ட காலமாக நீண்ட ஒரு பயணமாக தான் இது திட்டமிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இந்த பொருட்களை நான் எங்களால் காட்டப்படுற, எங்களால் கேட்கப்படுற பொருட்கள் காரத்துக்கு யாராவது விவசாயிகள் இருந்தால் நீங்கள் எந்த இதுவும் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த பொருளை நீங்கள் உற்பத்தி செய்யுங்க, எங்களுக்கு அனுப்பலாம். நீங்கள் நாங்கள் கட்டாயம் எடுப்போம். நாங்கள் அது எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்று சொன்னால் இது நீங்கள் உற்பத்தி செய்த அப்புறம் அந்த பொருள் கொள்வனவு செய்யப்படாதுன்ற ஒரு பயம் இங்கே யாருக்கும் தேவையில்லை. நிச்சயமாக உங்களால் உற்பத்தி செய்யப்படுற பொருள் அவ்வளவும் நாங்கள் கொள்வனவு செய்வோம். செய்து அதேண்டா இது ஒரு நீண்ட காலமாக பயணிக்க போகிற ஒரு பயணம். இந்த பயணம் முடிவு பெறாது என்றதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
இப்போ வந்து வல்சி ரீடர் லிமிடெடுடைய ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குது, அதே மாதிரி பேக்கிங் எப்படி நடக்குது, அதே மாதிரி டெஸ்டிங் என்னென்ன டெஸ்டிங்கில் இருக்குது, அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு எப்படி அதை அழகாக அடுக்கி வச்சுக்காங்க, கூலிங் சிஸ்டம் எப்படி செஞ்சுருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். உண்மையில எங்களுக்கு உண்மையில மன மகிழ்ச்சியாக இருக்குன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் த்ரூ எக்ஸ்போர்ட், அதாவது நான் அடிக்கடி உங்களை எல்லாருடையும் பேசியிருப்பேன், த்ரூ எக்ஸ்போர்டர் வந்து நம்மகிட்ட இல்லைன்றது நாங்கள் உண்மையாக மனத்தாப்பட்டு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு வந்து த்ரூ எக்ஸ்போர்டர் இருக்கிறத நினைச்சு நாங்கள் உண்மையில சந்தோஷமா பெருமை பெருமைப்படுகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவன்ற வகையில் நான் வந்து பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் வரக்குள்ள இதுலேயே உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கும். எக்ஸ்போர்ட் வரக்குள்ள நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். இப்போ மூலப்பொருள் உங்களுக்கு தேவைன்னு சொல்றாங்க. ஆகவே மூலப்பொருள் நம்ம நிறைய பேர் வந்து அதுக்காண்டி நீங்க ஒர்க் அவுட் பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணக்குள்ள இவங்களும் நம்பி நிறைய நபர்கள் வந்து தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே நாங்கள் மேனேஜர் அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு விடயத்தை கேட்கிறோம் என்னென்னா, இப்போ இப்போ இந்த இந்த வளத்தை வச்சு கொண்டு வேறு எவ்வளவு அளவு அளவா செய்தாருண்டா இனி ஏதாவது வளங்கள் அல்லது ஏதாவது எதிர்பார்ப்பு மட்டும் இருக்குதா இதை வந்து மேலதிகமாக டெவலப் பண்ணி போறது?
நிச்சயமா இருக்குது. எங்களுக்கு எதிர்பார்ப்பு நிச்சயமா இருக்கு. என்னன்னு சொன்னா மூலப்பொருள் கிடைக்கிறது தான் எங்களுக்கு பெரும் சவாலாக இருக்குது. அந்த வகையில எங்களுக்கு இந்த மூலப்பொருளை தரக்கூடிய மாதிரி விவசாயிகள் மூலப்பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு தயாராகுவாங்க என்றால் நிச்சயமாக அவங்களோட உற்பத்தி வீணாகாம அதை கொள்வனவு செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா இந்த கொள்வனவு இந்த பொருளுக்கு கேள்வி இருக்குது. நிச்சயமா இவ்வளவு பெரும் தொகையான கேள்விகள் இருக்கிறதால அந்த உற்பத்தி எந்த காலத்திலையும் வீணாகாது. நிச்சயமா நாங்கள் அதை கொள்வனவு செய்யணும் உங்களுக்கு இப்ப இருக்கிறது. அல்லது நாங்கள் இந்த உற்பத்தியை நாங்கள் ஒரு கொஞ்சம் பேருக்கு வேலையை கொடுத்து அவங்க ஊடாக இந்த உற்பத்தியை செய்யறது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நிலப்பகுதி தேவைப்படும். நிலம் ஒரு முப்பது நாற்பது ஏக்கர் நிலம் எங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் நாங்கள் ஒரு இருபது முப்பது பேருக்கு வேலையை கொடுத்து அந்த இடத்துல இந்த தேவையான மரவள்ளியை நட்டோ அல்லது வெட்டியை நட்டோ நாங்கள் அதுக்கான மூலப்பொருளை பெற்றுக்கொள்ளலாம். இதனூடாக என்ன நடக்கும்? வேலை கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு உருவாகும். தேவையான மூலப்பொருளும் கிடைக்கும். இங்கிருந்து நடந்து கொண்டிருக்க அந்த ஏற்றுமதியில எந்த தங்கு தடங்களும் இல்லாமல் அந்த ஏற்றுமதியை நாங்கள் செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரி.
ஓகே, அது நன்றி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வல்சியில் வல்சியில வந்து ஃபவுண்டர் ஃபவுண்டரை பற்றி அவர் சில விடயங்களை நான் கேட்கிறோம். ஏன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாருண்டா இப்போ நாங்களும் பெருமைப்படுறோம். அந்த ஃபவுண்டரை பற்றி, அந்த அவரை பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எங்களை விட அவரை அறிமுகப்படுத்த வேண்டியது ஒரு முக்கியம். அவருடைய பேர் யாரும் எங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு என்ஜினியர், பொறியியலாளர். அவர் உண்மையில யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டாலும் இந்த மாவட்டத்திலையும் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி பல பேருக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கணும் என்பதுதான் அவருடைய ஆசை. அந்த அடிப்படையில் தான் இந்த இடத்துல இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த நிறுவனத்துல நாங்கள் உருவாக்கினதுல நோக்கம், நாங்கள் என்பதை விட அவர் உருவாக்கினதுல நோக்கமே எப்படியாவது இந்த மாவட்டத்துல குறைஞ்சது ஒரு முந்நூறு பேருக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், விவசாயிகளால் மேற்கொள்ளப்படுற உற்பத்தி பொருட்கள் சந்தைக்கு போய் சேர்றதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்பது இப்படியான நிறைய ஒரு விஷயத்தை தன் மனதில் கொண்டுதான் இந்த நிறுவனத்தை உருவாக்கி இன்றைக்கு இந்த இடத்துல ஒப்படைத்திருக்கிறாரு. அந்த வகையில இந்த இடத்துல இந்த நேரத்துல நான் அவருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். என்னுடைய விநாயகத்தை மிக்க நன்றி.
நான் இப்போ பிரதீபன் அந்த இன்னொரு விடயத்தை கேட்கணும்னா, இவங்க ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணக்குள்ள அல்லது இப்போ இதோட சேர்ந்த மாதிரி இதில் வளர்ச்சி பாதைக்கு வந்து என்னென்ன அவங்க டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அந்த விஷயத்தை வந்து தெளிவாக விளக்குறோம்.
நீங்க நல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறீங்க. என்னன்னு சொன்னா, நாங்கள் இப்போ அடுத்ததா முக்கியமாக எங்களோட நாட்டில் நாட்டுக்குள்ளேயோ அல்லது வெளிநாடுகளுக்கோ ஏற்றுமதிகள் செய்யக்குள்ள நிறைய தர சான்றிதழ்கள், நிறைய சான்றிதழ்கள் பெற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. அந்த வகையில் நாங்கள் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் எடுப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு இயு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான வேலை திட்டத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுக்கான சில சில அடிப்படை வசதிகளை எங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த ஏற்படுத்தினா தான் எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போகலாம். ஸோ அந்த வகையில் அதுக்கான அனுமதிகளை கோரி இருக்கிறோம். இந்த அடிப்படை வசதிகள் எங்களை இங்கே வேலை செய்கிறார்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்வதற்கான அனுமதிகளை கோரி இருக்கிறோம். அந்த அனுமதிகள் கிடைக்கப்படுற இடத்தில் நாங்கள் அதெல்லாம் செய்து கொடுத்த பிறகு மேலதிகமான தரச்சான்றிதழ்களுக்கான அப்ளை இது அனுமதியை பெறுவதற்கான வேலைகளை செய்வோம். செய்வதாக தான் எங்களுடைய அடுத்த கட்ட இது இருக்குது, நோக்கம் இருக்குது. அதுக்கான முன்னே ஆயத்தமாக ஐஎஸ்ஓ எடுக்கிறதுக்கான வேலை திட்டங்களை தற்போதைக்கு ஆரம்பிக்கும்.
ரைட், இப்போ இப்போ வந்து நம்ம இந்த எக்ஸ்போர்டர்ஸ் யாரு அல்லது எக்ஸ்போர்டரால் என்னென்ன செய்ய முடியும்ன்றதை நம்ம பார்த்துருக்கிறோம். உண்மையிலே எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் பொருளாதார வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இப்படியான முயற்சியாளர்கள் அதிகமாக வார டைம்ல பொருளாதாரம் வந்து நிச்சயமா தலா வருமானம் அதிகரித்து நம்மளோட தேசிய வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. எங்களோட எங்களோட நோக்கமும் அதுதான். இப்படியான முயற்சியாளர்களை வளர்த்து விடணும் என்ற நோக்கம் தான் எங்களுக்கு இருக்குது. ஆகவே பிரதீபன் அந்த அவங்களோட ஃபவுண்டர் மாதிரி உண்மையிலே எங்களுக்கு நிறைய முயற்சியாளர்கள் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். இப்படியான முயற்சியாளர்கள் நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். நாங்கள் மீண்டும் thanks பண்ணுறோம் பிரதீபன் அவர்களுக்கு இப்படியான எல்லா விடயத்தையும் வந்து எங்களோட டிஸ்கஸ் பண்ணதுக்கு. Thank you so much. Thank you.
இப்போ நம்ம வந்து Valsi Traders Private Limited production எப்படி நடக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க சம்மந்தம் ஃபுல்லாகவே பார்த்தோம். உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா டிரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது மாவட்டத்தில் முதல் முறையாக நாங்கள் பார்த்துருக்கிறோம் டிரெக்ட் எக்ஸ்போர்ட். ஆகவே வல்சி ட்ரேடர்ஸ் பிரைவேட் லிமிடெட்டுக்கு நாங்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நாங்கள் நிறைய முயற்சியாளர்கள் தேடி கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாகவே நாங்கள் நிறைய முயற்சியாளர்கள் தேடுறோம். அவங்கள நாங்கள் உங்களோட உங்களோட கண்முன்னே நாங்கள் கொண்டாட ரெடியாக இருக்கிறோம். ஆகவே எங்களோட எங்களோட சேனலோட நீங்கள் இணைஞ்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படியான முயற்சியாளர்களால் மட்டும்தான் நாட்டில் வந்து பொருளாதாரத்தை வந்து நிறைய கொண்டு வர தலா வருமானம் அதிகரித்து தேசிய வருமானம் மட்டும் அதிகரிக்கிறதுக்குரிய நிறுவனங்களை கொண்டு வந்து வேலை வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளலாம். இப்படியான முயற்சியாளர்களை நாங்கள் பலப்படுத்துறதுக்கு நாங்கள் எப்பவும் தயாராக இருக்கோம். நன்றி.